அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம வெண்டைக்காய் கடலை மாவு ரெண்டையுமே வச்சு ஒரு சூப்பரான சைட் டிஷ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே ரொம்ப விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். சப்பாத்தி பூரிக்கெலாம் வச்சு சாப்பிடலாம். வாங்க வீடியோக்குள்ளே போய் எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கு வந்து நான் இன்றைக்கி ஒரு 15 வெண்டைக்காவை பாருங்கள் இந்த ஷேப்பில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் கிட்ட நான் வந்து கடலை மாவை ஆட் பண்ணிக்கிறேன். 15 வெண்டைக்காய்க்கு ஒரு டேபிள் ஸ்பூன் சரியாக இருக்கும். நீங்கள் எடுத்துக்கிற வெண்டைக்காவை பொறுத்து நீங்கள் கடலை மாவும் சேர்த்துக்கலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் நான் ரெட் சில்லி பவுடர் சேர்க்குறேன். ஏன்னா குழந்தைங்களும் சாப்பிட்றனால நான் ரொம்ப காரம் சேர்க்கல. நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக மஞ்சள் பொடி, கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயமும் சேர்த்துடலாம். அவ்வளோதான் இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த வெண்டைக்காயில் வந்து எல்லாமே நல்லா கோட்டாய் வரணும். கடலை மாவு, உப்பு, பெருங்காயம், ரெட் சில்லி பவுடர் எல்லாமே எல்லா வெண்டைக்காயிலையுமே நல்லா கோட்டாக இருக்கணும். அந்த அளவுக்கு இதை வந்து நம்ம நல்லா கலந்து விட்டுக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு வெண்டைக்காய் எடுத்திங்கன்னா அதில் வந்து எல்லாமே நல்லா கோட்டாக இருக்கிற மாதிரி நம்ம வந்து கலந்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். இங்கே வந்து கடாயில் நான் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கிட்ட வந்து எண்ணெய் விட்டுருக்கேன். அதில் வந்து இப்போ நம்ம கோட் பண்ணி வச்சுருந்த அந்த வெண்டைக்காய் எல்லாத்தையுமே நம்ம வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வதக்க வேண்டிதான். இந்த வெண்டைக்காவை இப்போ வந்து நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ண போகிறோம். அதனால் ஒரு 2 டேபிள் ஸ்பூனாவது எண்ணெய் விடணும். எல்லா வெண்டைக்காவுமே நல்லா ரோஸ்ட் ஆகி ஃபுல்லாகவே இந்த வெண்டைக்காய் இதில் நல்லா வெந்து வரணும். இந்த கடலை மாவு ஆட் பண்ணனால நல்லா ரோஸ்ட்டாக வரும். அடுப்பை லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு இதை வந்து நம்ம நல்லா வேக விடலாம். பாருங்கள், இந்த மாதிரி எந்த அளவுக்கு பாருங்கள் அந்த பொருட்கள்லாம் நடுவில் தெரியுது. நல்லா ரோஸ்ட்டாக இருக்குது. வெண்டைக்காய் வந்து ஃபுல்லாகவே நல்லா ரெடி ஆகிடுது. இப்போ இதை வந்து நம்ம ஒரு பேசினில் வந்து எடுத்து வச்சிடலாம். இதை வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் ஆட் பண்ண போகிறோம். அதனால் நம்ம ஷாலோ ஃப்ரை பண்ணி வச்சுருந்த அந்த வெண்டைக்காய் எல்லாத்தையும் எடுத்து வச்சுருங்க. இங்கே வந்து கடாயில் அதே கடாயை எடுத்துக்கலாம். அதில் எக்ஸ்ட்ராவாக நான் ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் தான் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் வந்து நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நம்ம கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு வந்து இந்த மாதிரி நல்லா வெடிக்க ஆரம்பித்ததும் அதில் கொஞ்சமாக உளுத்தம்பருப்பு சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக வந்து நம்ம ஜீரகம் சேர்த்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஒரு அரை டீஸ்பூன் கிட்ட வந்து ஜீரகம் சேர்க்குறேன். இப்போ இதில் வந்து நம்ம கொஞ்சம் பெருங்காயத்தையும் வந்து ஆட் பண்ணிடலாம். அவ்வளோதான். கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட் அதையும் வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுருங்க. இஞ்சி பூண்டு சேர்த்தனால அதோட பச்சை வாசனை போட்டு ஒரு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஒரு நிமிஷத்துக்கு அப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு பச்சை மிளகாய் வந்து கீறி வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் ஒரு மீடியம் சைஸ் வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கோம், அதையும் வந்து உள்ளே சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். வெங்காயம் வந்து சேர்த்தனால ஒரு 2 நிமிஷத்துக்கு நம்ம இதை வந்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் கண்ணாடி பதத்துக்கு வரணும், அது வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், வெங்காயம் வந்து இந்த பதத்துக்கு வந்ததுக்கப்புறம் இப்போ இதில் நம்ம மசாலாலாம் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, வெண்டைக்காய்க்கு மட்டும்தான் உப்பு போட்டிருந்தோம். இந்த கிரேவிக்கு எவ்வளோ உப்பு தேவையோ அதை ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் வந்து நான் தனியா பொடி சேர்த்துருக்கேன். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மசாலா சேர்த்தனால ஒரு தடவை இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் இந்த ஸ்டேஜுக்கு வரணும். நல்லா அந்த மசாலா பைண்டாக இருக்கணும். இப்போ இதில் வந்து நம்ம தக்காளி பியூரி வந்து ஆட் பண்ணலாம். நான் இன்றைக்கி வந்து ஒரு 2 தக்காளியை வந்து இந்த மாதிரி நல்லா அரைச்சி டொமேட்டோ பியூரியை ரெடியாக வச்சுருக்கேன். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு ஏற்றவாறு நீங்கள் தக்காளி அரைச்சி விட்றதை நீங்கள் பார்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் கொஞ்சமாக வந்து தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன் கன்சிஸ்டன்சிக்காக. இப்போ அதையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா ஒரு கொதி வரணும். அந்த தக்காளியோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா கொதிக்கட்டும். பாருங்கள், இந்த மாதிரி கிரேவி வந்து கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. அதே மாதிரி எல்லாமே நல்லா கொதிச்சு வந்துடுது. இப்போ இதில் நம்ம ஃபஸ்ட்டு ஷாலோ ஃப்ரை பண்ணி வச்சுருந்த அந்த வெண்டைக்காவை வந்து உள்ளே ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. வெண்டைக்காயில் வந்து அந்த கிரேவியோட எசன்ஸ் எல்லாம் நல்லா இறங்கி நல்லா கொதிக்கணும். அது வரைக்கும் லோ டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. இப்போ ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது வெண்டைக்காயில் எல்லாமே நல்லா கோட்டாகி சூப்பராக எல்லாமே நல்லா வதங்கி அவ்வளோ அருமையாக ரெடியாக இருக்குது. ஒரு கொதியும் வந்துடுது. அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம ஸ்டவ்வை ஸ்விட்ச் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட ரொம்பவே டேஸ்டியான பிந்தி மசாலா வந்து ரெடி ஆகிடுது. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.